வணக்கம், இது MounaGuru Astro TV. மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சி மிதுன ராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை வழங்கப் போகிறது என்பதை பற்றிய தொகுப்பு இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக குடும்பம், வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறதை பார்க்கலாங்க. இதுவரை உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் ஓரளவு இருந்து வந்திருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரப்போகிறது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. விட்டு கொடுத்து போவதன் மூலம் இல்லறம் இனிமையாகும். திருமணத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா திருமணம் மற்றும் காதல் அந்த இரண்டையும் பார்க்கும்போது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசி இளைஞர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். குறிப்பாக நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தையில் இருந்த விஷயங்கள் இப்போது கைகூடும். காதலிப்பவர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து திருமண பந்தத்தில் இணைய வழிவகை பிறக்கும். குழந்தை பாக்கியத்தை நோக்கி எதிர்பார்த்திருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டி நீண்ட நாட்களாக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் சாதகமான சூழல் அமையும். மருத்துவ ரீதியான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாரிசு யோகம் உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பணவரவு மற்றும் தொழிலை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக பார்த்தால் புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வரும். பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழிகள் பிறக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வரவு இருந்தாலும் சுப செலவுகள் வந்து சேரும். வீடு கட்டுவது, நகை வாங்குவது போன்ற திருமண செலவுகள், அது போன்ற செலவுகள் வந்து சேரும். நீங்கள் பரிகாரம் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் இன்னும் சிறப்பான பலன்கள் வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்ய வேண்டிய எளிய பரகா பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெண்ணெய் சாற்றி வழிபடுவது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். முடிந்தவரை சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றோருக்கு அல்லது ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது மன அமைதியும் வெற்றியும் உங்களுக்கு தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சியை உங்களுக்கு எல்லா வளங்களையும் வழங்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இது போன்ற ஜோதிட தகவலுக்கு நமது சேனலை தொடர்ந்து பின்பற்றுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.